கவினோட Star Trailer ரிலீஸ் ஆகி Trend ஆகிட்டு இருக்கு. சின்ன திரையில அறிமுகமாகி டாடா படம் மூலமா புகழ் வெளிச்சம் பெற்றவர் தான் நடிகர் கவின். அதே மாதிரி பியார் பிரேமா காதல் படம் மூலமா ரசிகர்களை கவர்ந்தவர் தான் இயக்குனர் இளன். இவங்க இருவரும் இணைந்து பயணித்திருக்க திரைப்படம் தான் ஸ்டார். அதித்தி பொஹங்கர், பிரீத்தி முகுந்தன், லால், லொல்லு சபா மாறன், கீதா கைலாசம் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் பாடல்கள் வெளியாகி மில்லியன் கணக்குல வியூஸ் போய் சாதனை படைச்சது. அதுலயும் நடிகர் கவின் பெண்ணா தோன்றும் பாடல் காட்சி ரசிகர்களிடத்துல பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு சாதாரண இளைஞன் சினிமாவுல ஸ்டாராக துடிக்கும் கதை அப்படின்றது ட்ரெய்லரை பார்த்தாலே புரியுது. அதற்கு வரும் தடைகள், நடுத்தர குடும்பத்து மக்களோட வாழ்க்கை முறை எல்லாத்தையும் கலந்து ரசிகர்களை கவரும்படியான பல காட்சிகள் வசனங்களோட இந்த ட்ரெய்லர்ல இருக்கிறதால ரசிகர்களோட வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பா கவினோட பல்வேறு விதமான தோற்றங்கள், அவருடைய உணர்ச்சி பெருக்கான நடிப்பு, உயிரோட்டம் தரும் இவனோட பின்னணி இசை எல்லாமே ரசிகர்களை வெகுவா கவர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ட்ரெய்லர் வைரல் ஆகிட்டு இருக்கு. மே 10 படம் ரிலீஸ் ஆக இருக்கு.